வணக்கம். இந்த பொருள்களை வைத்து எண்களின் இடமதிப்பை கூற போகிறோம். யோகா, இதனுடைய இடமதிப்பை கூறு.
ஒன்றுகள், பத்துகள், நூறுகள். இதன் பெயர் ஆணிமணி சட்டம். இப்போ நான் இது ஆணிமணி சட்டத்தில் இடமதிப்பை கூறப்போகிறேன். 6 ஒன்றுகள். 1, 2, 3, 4, 5, 6. 7 பத்துக்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7. 8, 8 நூறுகள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 876.
யோகா, இதனுடைய இடமதிப்பை கூறு.
ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், ஆயிரங்கள். இதன் பெயர் இடமதிப்பு பலகை. இப்போ நான் இதில் வந்து இடமதிப்பு கூறப்போகிறேன். 6 6 ஒன்றுகள், 3 பத்துக்கள், 4 நூறுகள், 2 ஆயிரம், 2436. ஒன்றுகள், பத்துக்கள், நூறுகள், ஆயிரங்கள். முருகராஜ், இதனுடைய இடமதிப்பை கூறு.
ஒன்றுகள், பத்துக்கள், நூறுகள். 3 ஒன்றுகள், 5 பத்துக்கள், 4 நூறுகள். இப்போ வந்து இந்த இடமதிப்பை நான் பாசிமணியை வைத்து கூற போகிறேன். 1, 2, 3, 3 ஒன்றுகள். 1, 2, 3, 4, 5, 5 பத்துக்கள். 1, 2, 3, 4, 4 நூறுகள். 453.